படுகொலையை கண்டிக்கின்றோம். பலாத்கார படுகொலை, பலாத்கார படுகொலை வன்மையாக கண்டிக்கின்றோம். வன்மையாக கண்டிக்கின்றோம். கல்கத்தா அரசே, கல்கத்தா அரசே, கேக்குதா, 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 கேக்குதா? கூக்குரல் கேக்குதா? தூண்டாதே, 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 போராட்டத்தை தூண்டாதே, வன்முறையை தூண்டாதே, ஏமாறாதே, ஏமாறாதே, தூண்டாதே, தூண்டாதே, வன்முறையை தூண்டாதே. விடமாட்டோம், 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 நீதி கிடைக்கும் விடமாட்டோம்.
தான் இருக்கு. ஏன்னா இந்திய மருத்துவர்கள் உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் அப்படின்னு பேர் எடுத்த ஒரு காலம் போய் டாக்டர் பிபின் சந்திரராய் மேற்கு வங்காளத்தின் தலை சிறந்த மருத்துவர், அதோட முதல்வராக இருந்தவர். அவருக்காக தான் தேசிய மருத்துவர்கள் சொல்லுவாங்க. ஒன்று டாக்டர்ஸ், இன்னொன்று டீச்சர்ஸ். ரெண்டு வந்து சேவை தான். ரெண்டு பேருமே வந்து உடலால் ஏற்படுகிற நோய்களை வந்து மருத்துவர்கள் தீர்க்கிறார்கள். மனதாலும் உள்ளத்தாலும் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளை வந்து டீச்சர்ஸ் தீர்க்கிறாங்க. ஆனால் இவர்கள் இருவருக்குமே வந்து சமூகத்தில் மதிப்பு மரியாதையும் கிடைக்கிறதானா இல்லை. அது ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, ஊருக்கு கிடைச்சா பிள்ளையார் கோயில் ஆண்டிங்கிற மாதிரி. யாருக்காச்சும் ஒரு பிரச்சனையா, ஹாஸ்பிட்டல்ல ஒரு பிரச்சனையா, அடிக்கிறதுக்கு முதல்ல கிடைக்கிறது மருத்துவர்கள் தான். ஒரு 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 விஷயத்த சொல்லிக்கிறேன், உணர்ச்சி பூர்வமா பேசுறேன்னு யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க. மரியாதை என்பது இந்த கோர்ட்டுக்கு கொடுத்து தான் மருத்துவர்கள் அமைதி காக்கிறோம்.
ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா ஒய்டா நல்லா நீட்டா நில்லுங்க. அந்த பேனர் எல்லாத்தையும் லிஃப்ட் பண்ணுங்க. நம்ம அந்த இடத்துல இருந்து ஜஸ்ட் அப்படியே மூவ் பண்றோம். லாங்ல இருந்து அப்படியே ஒரு போராடுவோம், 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 நீதி கிடைக்கும் வரை போராடுவோம், நீதி கிடைக்கும் வரை போராடுவோம். We want வேண்டும், வேண்டும், நியாயம் வேண்டும், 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 நீதி வேண்டும், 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 நியாயம் வேண்டும், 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 நீதி வேண்டும். போராட்டத்தை தூண்டாதே, போராட்டத்தை தூண்டாதே. கல்கத்தா அரசே, கல்கத்தா அரசே, கேக்குதா, கேக்குதா? தமிழகத்தின் கூக்குரல், தமிழ்நாட்டின் கூக்குரல் கேக்குதா, கேக்குதா? நடவடிக்கை, நடவடிக்கை.